Coordinators and my dear students, இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, பிளேஸ்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், டிபார்ட்மெண்ட் வைஸ் பிளேஸ்மெண்ட் ப்ராசஸ் எப்படி நடக்குங்கிறத அந்த டிபார்ட்மெண்ட் பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நான் பிளேஸ்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அதுக்கு நீங்க எப்படி ப்ரிப்பேர் ஆகிக்கணும், பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்க டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், நீங்க எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், ப்ளஸ் நம்ம பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங்ஸ் எல்லாம் என்னென்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது, லாஸ்ட் இயர் என்னென்ன ப்ராசஸ் பண்ணோம், ட்ரைனிங் ப்ரோக்ராம் என்னென்ன கண்டக்ட் பண்ணோம், என்னென்ன கம்பெனிஸ் வந்து பிளேஸ்மெண்ட் ஆஃபர் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி மட்டும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், நீங்க இப்போ டிப்ளமோ பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெண்டு ஆப்ஷன். ஒன்னா இந்த டிப்ளமோ முடிச்சோன்னே என்ன பண்ணணும், பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணி ஜாப் போகணும். இல்லை அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷன் ஹையர் ஸ்டடீஸ் போற மாதிரி இருக்கும். இன்ஜினியரிங் பிஇஓ பிடெக்கோ நீங்க ஆஃபர் பண்ற மாதிரி இருக்கும். பிளேஸ்மெண்ட் பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கான டெக்னிக்கல்ல வந்து நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் இப்போ கோர் நான் கோர் அப்படின்னு வரும். கோர் அப்படின்னா உங்க டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான சப்ஜெக்ட்ஸ்ல, அதாவது அதுக்கு ரிலேட்டடான கம்பெனிஸ்ல நீங்க பிளேஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவே நான் கோர் அப்படின்னா உங்க டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் ரிலேட்டட் இல்லாம இருக்கிற மாதிரி கம்பெனியில பிளேஸ் ஆகுறது. இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஹையர் ஸ்டடிஸ் அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இங்க மூணு வருஷம் டிப்ளமோ முடிச்சுட்டு மறுபடியும் இன்ஜினியரிங் போகும்போது லேட்டரலா ஜாயின் பண்ணீங்க. லேட்டரல் போகும்போது அங்க த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும். அந்த ப்ராசஸ் உங்களுக்கு தெரியும், கவுன்சிலிங் அப்ளை பண்ணும். சேம் டுவெல்த்து முடிச்சோன்னே எப்படி கவுன்சிலிங் நடக்குதோ அதே மாதிரி தான் உங்களுக்கும். இங்க டிப்ளமோல என்ன ரேங்கிங் வாங்குறீங்களோ, பர்சன்டேஜ் இருக்கோ, சேம் அந்த பர்சன்டேஜ் வச்சுட்டு அங்க நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது ஓவரால் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் வரும். அந்த ரேங்கை வச்சு நீங்க உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்க, எந்த காலேஜ் எடுக்கிறீங்கன்னு அந்த லிஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கான காலேஜ் செலக்ட் பண்ணிட்டு வந்துடும். அதில் ஒரு இது என்ன இருக்கு அப்படின்னா, டுவெல்த்து முடிச்சுட்டு போகும்போது சீட்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்க டிப்ளமோ முடிச்சுட்டு போகும்போது பாத்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் காலேஜ்ல கவுன்சிலிங் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் சீட் மட்டும்தான் லேட்டரலுக்கு அலாட் பண்ணியிருப்பாங்க. அதனால நீங்க இந்த பிளேஸ்மெண்ட் போறீங்களா இல்லை ஹையர் ஸ்டடிஸ் போறீங்களாங்கிறத மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணிங்க. சப்போஸ் இல்லை நான் டிப்ளமோ முடிச்சோடனே ஹையர் ஸ்டடிஸ் தான் போறேன் அப்படின்னு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றீங்க அப்படின்னா இப்ப இருந்தே பர்சன்டேஜ் நல்லா ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சுங்க. எபோவ் ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல காலேஜ், பெரிய காலேஜ் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். கவுன்சிலிங்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சீட் கொஞ்சம் நல்ல காலேஜ் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிலோ அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா காலேஜ் வைஸ் கொஞ்சம் ரேங்கிங் கம்மியாக்கிற காலேஜ் மாதிரி தான் கிடைக்கும். அதனால இப்பவே பிளான் பண்ணிக்க. ஒன்ஸ் இப்பதான் நீங்க உள்ள வந்திருக்கீங்க, அப்போ உள்ள வந்தோடனே நீங்க ஹையர் ஸ்டடிஸ் போறீங்களா இல்ல நான் பிளேஸ்மெண்ட் தான் அட்டன் பண்றேங்கிறத அதுல ஸ்ட்ராங்கா முடிவு பண்ணிக்க. ஹையர் ஸ்டடிஸ் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா மார்க்ல ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. எல்லா செமஸ்டர்லயுமே ஒரு நைன்டி ஃபைவ் ஆவரேஜ். இப்போ உங்களுக்கு இருக்கிற சிலபஸ் படி வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க் ஸ்கோர் பண்றது ரொம்ப ஈஸி. எல்லாமே ப்ராக்டிகல் சப்ஜெக்ட்ஸ், தியரி சப்ஜெக்ட்ஸ் ரொம்ப கம்மி. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்றது வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க ஆவரேஜா ஓரளவுக்கு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சாவே நைன்டி ஃபைவ் எபோவ் ஸ்கோர் பண்ணிக்கலாம். அதனால அதுக்கு கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ப்ளஸ் பிளேஸ்மெண்ட்னு வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிறது. ஓகே, இங்க பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நீங்க பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்றதுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவோம். From the first year to final year. First இயர்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கான ட்ரைனிங், லிங்க்டின் அந்த இதுக்கான ட்ரைனிங் ஆன்லைன் எல்லாமே நடக்கும். செகண்ட் இயர் வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் ட்ரைனிங் நடக்கும்.
ஓகே, ஒரு கம்பெனிக்கு போகும்போது எப்படி ரெடி ஆகிக்கணும் அந்த மாதிரி இருக்கும். ஆப்டிடியூட் ட்ரைனிங் தனியாக கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சேம் அதே மாதிரி வந்து ஃபைனல் இயர் நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிடிடி குளோபல் ட்ரைனிங் ட்ராக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ட்ரைனிங் தனியாக கொடுப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் பிளேஸ்மெண்ட் எப்படி அட்டன் பண்ணணும், ஒரு டிரைவ் வரும்போது எப்படி நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணுங்கிற அந்த கான்செப்ட் அந்த இதில் எல்லாமே உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இப்போ பிளேஸ்மெண்ட் ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கான கம்பெனி ரோல் வரும்போது ஒன்று அப்ரெண்டிஸ் ஸ்கீம் எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நாப்ஸ் ஸ்கீம்ல எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை டைரக்ட் கம்பெனி ரோல் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? சப்போஸ் இங்க நாம ஆஃபர் பண்ற எல்லா கம்பெனியுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ரெண்டிஸ் எதுவுமே அலோவ் பண்றதில்ல, எல்லாமே டைரக்ட் கம்பெனி ரோல் மட்டும்தான். அதாவது த்ரீ இயர்ஸ் கம்பெனி ரோல் இருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்ரெண்டிஸ் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் அவங்க ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அந்த அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் டூ இயர்ஸ் அப்படின்னா அந்த டூ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஆனா நாம இங்க எந்த அந்த மாதிரி எந்த ஒரு கம்பெனியுமே அலோவ் பண்றதில்ல. இங்க வரது எல்லாமே ninety five percentage permanent job இருக்கும், மீதி five percentage company role, direct company ரோல்ல டிப்ளமோ ட்ரைனிங்கே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? அப்படி இருக்கிற கம்பெனிஸ் மட்டும்தான் இது வரைக்குமே லாஸ்ட் இயர் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸா அந்த மாதிரி கம்பெனிஸ் மட்டும் தான் நம்ம அலோவ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அப்போ நேப்ஸ் ட்ரைனிங்கா போகலாம், அப்ரெண்டிஸா போகலாம். அப்ரெண்டிஸா முடிச்சிங்க அப்படின்னா டூ இயர்ஸ்ல வெளியே அனுப்பிச்சிருவாங்க. நீங்க மறுபடியும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு வேற ஜாப் போற மாதிரி இருக்கும். சப்போஸ் இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா பர்மனன்ட் ரோல் போனீங்க அப்படின்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி அடுத்தடுத்த ரோலுக்கு உள்ள போய்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய கம்பெனியெல்லாம் வந்துச்சு, இப்போ எக்ஸாம்பிள் டைட்டன் மாதிரி வந்து ஸ்பிக் மாதிரி வந்திருக்கு அப்படின்னா அந்த கம்பெனிஸ் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் நீங்க அங்கே ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ஹையர் ஸ்டடி ஆஃபர் பண்ணுவாங்க. பார்ட் டைம்ல இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான ஆஃபர் அவங்களே கொடுப்பாங்க. ஓகேவா? அப்போ நீங்க அங்க ஒர்க் பண்ணிட்டு மறுபடியும் பார்ட் டைம்ல இன்ஜினியரிங்கோ இல்லை அங்க முடிச்சுட்டு மறுபடியும் ஹையர் ஸ்டடி எதுவோ அதை நீங்க பிளான் பண்ணிக்கலாம். சப்போஸ் அங்கிருந்து உங்களுக்கு ப்ரொமோஷனுக்காக ஹையர் ஸ்டடி போகணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க கம்பெனி ரோலுக்கு வருது. நீங்க எப்படி பிளேஸ்மெண்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் உங்களோட ஸ்கில் டெவலப் பண்ணிக்கணும். ஸ்கில் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாஃப்ட் ஸ்கில் ஒன்று இருக்கும், டெக்னிக்கல் ஸ்கில்னு ரெண்டு இருக்கு. டெக்னிக்கல் ஸ்கில் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா உங்களோட சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சப்ஜெக்ட்ஸ்ல ஃபுல் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஃப்ரம் the பேசிக்ஸ்ல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். பிளஸ் அடிஷ்னல் கோர்ஸ் எதாவது அட்டன் பண்றது அந்த மாதிரி எல்லாத்துலயும் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கும். சாஃப்ட் ஸ்கில் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுது, அந்த ஆப்டிடியூட், லாஜிக்கல் ரீசனிங் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரைனிங் இருக்கும். இப்போ ஒரு கம்பெனி பிளேஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டே உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா டெஸ்டா தான் இருக்கும். ஒன்னா அது ஆன்லைன் டெஸ்டா இருக்கலாம், இல்லை ஆஃப்லைன் டெஸ்டா இருக்கும். அந்த ஆன்லைன் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். ஜஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூடு உங்க டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான அந்த டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் இருக்கும், லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும், அந்த மாதிரி டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை முடிச்சோன்னே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை முடிச்சுட்டு ஒரு ஒரு கம்பெனி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜிடி குரூப் டிஸ்கஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டக்ட் பண்ணுவாங்க.
ஓகே, மேக்ஸிமம் அது டிப்ளமோவுக்கு ரொம்ப ரேர் தான். இங்க ஒரு ஒரு சில கம்பெனிஸ் மட்டும் உங்க ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா குரூப் டிஸ்கஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா உங்களோட டீம் ஒர்க் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காகவும், உங்க அந்த கோஆர்டினேஷன் டீமுக்குள்ள எப்படி கோஆர்டினேஷன் நீங்க எப்படி லீட் பண்ணி கொண்டு போறீங்க அப்படின்னு செக் பண்றதுக்காக அந்த குரூப் டிஸ்கஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் ஹெச்ஆர் ரவுண்ட் ரெண்டு இருக்கு. ஹெச்ஆர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரலா உங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கு, நீங்க எப்படி ஆன்சர் பண்றீங்க, கான்ஃபிடண்டா இருக்கீங்களா, ஸ்ட்ராங்கா இருக்கீங்களான்னு செக் பண்ணுவாங்க. செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட டெக்னிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறத டெக்னிக்கல் ஹெச்ஆர் உங்க டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடா ஒரு ஹெச்ஆர், இப்போ எக்ஸாம்பிள் மெக்கானிக்கல் ட்ரிபிள் ஐஎன்சி அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான ஒரு ஹெச்ஆர் இருப்பாங்க. அவங்க உங்க டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும். இந்த எல்லா ரவுண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஃபைனல் நீங்க செலக்டா இல்லையா அப்படிங்கிற ரிசல்ட் வரும். சரியா? அப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பேசிக் உங்க டெக்னிக்கல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. அதுக்காக ஜஸ்ட் உங்க டிபார்ட்மெண்ட் ரிலேட்டட் என்ன கொஸ்டினோ தேர்ட் செமஸ்டர்ல இருந்து மேக்ஸிமம் செகண்ட் செமஸ்டர் டிபார்ட்மெண்ட் பேப்பர் start ஆயிடும். அப்போ அதுல இருந்து அந்த டிபார்ட்மெண்ட் பேப்பர் எது பேசிக்கோ அதுல ஃபுல்லா ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி பாருங்க. ப்ராக்டிக்கல்ல எல்லா எக்ஸசைஸுமே அதுல கொஞ்சம் நல்லா தரவா பார்த்துக்கிற மாதிரி பார்த்துங்க. சும்மா ப்ராக்டிக்கல்ல பேட்சுக்கு ஒருத்த மட்டும் செய்யறாங்கிற மாதிரி அதுல கொஞ்சம் லூஸா நீங்க விட வேணாம். ஏன்னா நீங்க இது எல்லாத்துலயுமே நாளைக்கு கம்பெனில போய் நீங்க அப்ளை பண்ணணும் ஒரு இடத்துல. அப்போ அந்த எல்லா இடத்துலயுமே நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி பார்த்துங்க. டெக்னிக்கல் ஆப்டிடியூட் வைஸ் நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆக முடியும். அதே மாதிரி உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் பேசுறது, இப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அவங்க ஒரு கம்பெனி கேட்கறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல அவங்ககிட்ட பேசுறதுக்கே பயப்பட்டோ இல்லை ஆன்சர் பண்றதுக்கோ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. யார் அவங்களுக்கு போல்டா ஆன்சர் பண்றாங்களோ அவங்கள மட்டும்தான் அவங்க ஹையர் பண்ண ஆரம்பிப்பாங்க. சரியா? அதனால ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த ஸ்டேஜ் ஃபியர் எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பேசுற மாதிரி பார்த்து எந்த பதில் சொன்னாலும் கான்ஃபிடண்டா பதில் சொல்லணும். சப்போஸ் ஒரு கம்பெனி இன்டர்வியூக்கு வராங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட ப்ரொஃபைல் முன்னாடியே செக் பண்ணணும். அவங்க என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்றாங்க, அவங்களோட சர்வீஸ் என்ன, எந்த இயர் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, அதோட ஃபவுண்டர் யாருங்கிற அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே. சரியா? அப்போ ஒரு கம்பெனி உள்ள வருது அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதோட வெப்சைட்ல செக் பண்ணணும். அவங்களுக்கான கிரைட்டீரியான சம் கிரைட்டீரியாஸ் இருக்கு. இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கம்பெனி வந்து பாத்தீங்க அப்படின்னா no history of arrear, no standing arrear, standing arrear அப்படிமா. நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர்ங்கிறது என்னன்னு பார்த்தா அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்றீங்க இல்லையா, ஜாயின் பண்ணோடனே நீ அட்டன் பண்ற அந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லயே பாஸ் பண்ணிருக்கும், அரியர் எதுவுமே வச்சிருக்கவே கூடாது. இது வந்து நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர். அதாவது நீ அட்டன் பண்ற ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே அதை கிளியர் பண்ணிட்டு வந்திருக்கணும். சேம் அதே மாதிரி நோ ஸ்டாண்டிங் அரியர் அப்படின்னா அரியர் வச்சிருந்து அந்த பிளேஸ்மெண்ட் டிரைவ் அட்டன் பண்ணும்போது நீ அதை கிளியர் பண்ணியிருக்கலாம். அது no standing arrear. Standing arrear அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நீ அரியர் இப்ப கையில வச்சிருக்கிறது. சரியா? இதுதான் இந்த மூணு டிஃபரன்ஸ். இதுல இதுக்கு அடுத்த கிரைட்டீரியா என்ன வந்து பார்த்தோம்னா டென்த் முடிச்சுட்டு வரும்போது டென்த்ல இவ்வளவு பர்சன்டேஜ் மேல சிக்ஸ்டி பர்சன்டேஜ் செவன்டி பர்சன்டேஜ் மேல இருக்கணுங்கிற ஒரு கிரைட்டீரியா கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஸ்பிக்கு, டைட்டன், எமடெக்ஸ் இந்த மாதிரி கம்பெனி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா டென்த்ல sixty and seventy percentage above இருக்கணுங்கிற அந்த கிரைட்டீரியா இருக்கும்.
சரியா? அப்போ டென்த்லயே சிக்ஸ்டி பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் டிப்ளமோ வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த no history of arrear change இருக்கும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பிக்கு, டெசால்வு, எமெடெக்ஸ், டைட்டன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர்ல வர கம்பெனி. இவங்க எல்லாருமே நீ அரியரே வைக்காம ஃபர்ஸ்ட் அட்டம்லயே பாஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உன்னை இன்டர்வியூக்கே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த கேட்டகரி வந்து பார்த்தோம்னா நோ ஸ்டாண்டிங் அரியர், இந்த ஜட் ஆஃப் பிராட்கன், சென்டமேட்ராய்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ ஸ்டாண்டிங் அரியர் இருக்கிற கேண்டிடேட் எடுத்துப்பாங்க. நீ அரியர் வச்சிருந்துருக்கலாம், ஆனா அவங்களுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ற ப்ராசஸ் அப்ப நீ அதை கிளியர் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி கிரைட்டீரியா வந்து பார்த்தோம்னா நோ ஸ்டாண்டிங் அரியர் எடுத்திருப்பாங்க. சப்போஸ் உனக்கு அரியர் இருக்கா அப்படின்னா டிவிஎஸ், எல்ஜிபி, அக்வாசப் அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து பார்த்தோம்னா உன்னை ஹையர் பண்ணியிருப்பாங்க. நீ மறுபடியும் அங்க ஜாப்புக்கு போயிட்டு இங்க அரியர் எக்ஸாம் எழுத வரும்போது அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு வந்து அரியர் எக்ஸாம் எழுதிக்கலாம். இந்த மூணு கேட்டகரி தான் இங்க ஃபாலோ பண்றது. இன்னும் அப்போ உன்னோட டென்த்து பர்சன்டேஜ் வந்து ஓரளவுக்கு சிக்ஸ்டி அண்ட் அபோவ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய கம்பெனி நீ அட்டன் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஹை சேலரியில வர எல்லா கம்பெனியுமே no history of arrear level இருக்கிறது மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அவங்க எல்லாருமே பர்மனன்ட் ரோலுக்கு மட்டும்தான் உன்னை ஹையர் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே போனி ஒன் இயர் டூ இயர்ல உன்னை வெளியே அனுப்ப மாட்டாங்க. உன்னோட பர்ஃபார்மன்ஸ் கரெக்டா இருந்துச்சு, நீ அங்க போய் ஒர்க் பண்றது கரெக்டா இருந்தது அப்படின்னா உன்னை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. சரியா? அப்போ அதுக்கு நீ அங்க போய் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கான அந்த சப்போர்ட் கரெக்டா இருக்கும். ஒர்க்கு நம்ம எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அசால்ட்டா இல்லாம அங்க ஒர்க் நீ ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ண அப்படின்னா அடுத்தடுத்த லெவலுக்கு மூவ் ஆயிட்டே இருக்கலாம். சரியா? அப்போ அந்த ட்ரைனிங் ப்ராசஸ், பிளேஸ்மெண்ட் ப்ராசஸ் தான். அதே மாதிரி அதுக்கு ரெடி ஆகுது. ஒரு பிளேஸ்மெண்ட் டிரைவுக்கு ரெடி ஆகுறீங்க அப்படின்னா டிப்ளமோ லெவலுக்கு மேக்ஸிமம் அவங்க எதிர்பார்க்கறது ரெண்டே ரெண்டு இது மட்டும்தான். உன்னோட ரெஸ்யூம் கரெக்டா இருக்கணும். அதுக்கப்புறம் நீ இன்டர்வியூல எப்படி ஆன்சர் பண்றீங்கன்னா அந்த ரெண்டே கிரைட்டீரியா மட்டும்தான். அப்போ நீ உள்ள போகும்போது உன்னோட ரெஸ்யூம் என்ன இருக்கோ அந்த ரெஸ்யூம் வச்சு தான் கேள்வி. ரெஸ்யூம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பயோடேட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நீ என்னென்ன படிச்சிருக்க, உனக்கு என்னென்ன தெரியும், என்னென்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறதா அந்த ரெஸ்யூம்ல நீ ஆட் பண்ண போற. ரெஸ்யூம் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட இண்டிவிஜுவல் நீங்க மட்டுமே பண்ணுங்க. கிளாஸ்ல ஒருத்தன் பண்ணிருக்க அவனை பார்த்து என்னோட நேம் மட்டும் மாத்திக்கிறேன்னா அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அவனுக்கு ஒரு ஸ்கில் தெரியும், அவன் அதை போட்டிருப்பான். நீங்களும் அதையே போட்டீங்க அப்படின்னா உன்னோட ரெஸ்யூம்ல என்ன இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் உனக்கு இன்டர்வியூல கொஸ்டின்ஸே வரும். இப்போ சப்போஸ் அவனுக்கு ஒரு ஸ்கில், ஒரு சாஃப்ட்வேர் தெரியுதுன்னு அதில் போட்டிருக்கா அப்படின்னா நீயும் அதையே அப்படி காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா உனக்கு கொஸ்டின் கேட்கும்போது உனக்கு அது தெரியல அப்படிங்கிறது பிரச்சனையாகும். சரி, அதனால உங்களுக்கு என்ன ஸ்கில் தெரியுதோ அதை மட்டும் ரெஸ்யூம்ல ஆட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க ஓன் ரெஸ்யூமை ரெடி பண்ண பார்த்து அந்த காப்பி பண்ணி பேஸ்ட் பண்றது அந்த மாதிரி அதில் பண்ணிக்க வேணாம். உன்னோட ரெஸ்யூம் என்ன பண்றியோ அதுல மட்டும்தான் வரும். அதுல ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடும்போது உங்களோட கம்பெனிக்கு தகுந்த மாதிரி உங்க டிபார்ட்மெண்ட் இருக்கிற சப்ஜெக்ட் மாத்தி, சப்போஸ் அது எலக்ட்ரிக்கல் பேஸ்டு கம்பெனியா மெக்கானிக்கல் பேஸ்டு கம்பெனியான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை மாத்திக்கும். அது எலக்ட்ரிக்கல் பேஸ்டு கம்பெனின்னு இருக்கும்போது நீங்க கொண்டு எலக்ட்ரானிக் சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணக்கூடாது. அதுல பாத்துங்க. அதே மாதிரி ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போடும்போது அந்த சப்ஜெக்டோட நாலேஜ் உனக்கு ஃபுல்லா இருக்கும். அதுல இருந்தா உனக்கு கொஸ்டின் கேட்பாங்க.
சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், அந்த பேசிக் வந்து எல்லா சப்ஜெக்ட்லையுமே தரவா வச்சு அந்த ரெஸ்யூம். அதுக்கப்புறம் டெல் அபவுட் your செல்ஃப்மாங்க. அப்போ உங்களை பற்றி நீங்கள் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது நீங்கள் என்ன படிச்சீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்னங்கிறத அதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது எல்லாமே நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னாவே வரும். உங்களுக்கான ஐடியாஸ் எல்லாமே யூடியூப்ல வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் இன்ட்ரோ எப்படி வரும் அது எல்லாமே இருக்கும். சப்போஸ் இங்கே ட்ரைனிங் எடுக்க வராங்க இல்லைங்களா, இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் வந்திருக்கீங்க, செகண்ட் இயர் வந்து அந்த இன்டர்வியூ ஸ்கில்ஸ் எல்லாமே எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் வரும்போது அதுக்கான ட்ரைனிங்கும் உங்களுக்கு தனித்தனியாக தெரிஞ்சுக்கும். அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்து இன்டர்வியூ ப்ராசஸ் போகும்போது உள்ள இதுதான் நடக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதில் செலக்ட் ஆகிறவங்க மட்டும்தான் செகண்ட் ரவுண்ட் போக முடியும். இப்போ ஐம்பது பேர் அட்டன் பண்றீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட்ல யாரும் செலக்ட் ஆகிறாங்களோ இருபது பேர்னா அந்த இருபது பேர் மட்டும் தான் செகண்ட் ரவுண்ட் போக முடியும். செகண்ட் ரவுண்ட் முடிச்சதுக்கு செகண்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஜிடி ஜிடி வந்து இங்கே இருக்காது. அதை முடிச்சிங்க அப்படின்னா செகண்ட் ரவுண்ட் டேரக்டா டெக்னிக்கல் அண்ட் ஹெச்ஆர் தான் இருக்கும். டெக்னிக்கல் அண்ட் ஹெச்ஆர் போகும்போது ஹெச்ஆர்ட்ட நீங்கள் இன்டர்வியூ முடிச்சுட்டு அவர் ஓகே அப்படிங்கிறப்போ டெக்னிக்கல் நீங்கள் அட்டன் பண்ணணும். டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் செலக்ட்டுங்கிற அந்த வரும். அதே மாதிரி ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது உங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஹேர் கட் கரெக்டாக இருக்கணும், ஷூ போட்டிருக்கணும், யூனிஃபார்ம். நாம் இங்கே அலோவ் பண்ணுற எல்லா இன்டர்வியூமே யூனிஃபார்ம்ல மட்டும்தான் அலோவ் பண்ணுவோம். எந்த ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்ஸுமே கிடையாது. ஏன்னா ஃபார்மல் அப்படிங்கிறப்போ அவங்கவுங்க ஒரு ஒரு மாதிரி ட்ரெஸ் கோட் சேஞ்ச் ஆகுன்றதுக்காக நீங்க வெளியில ஆஃப் கேம்பஸே போனாலும் இங்க உள்ள நடக்கிற நாம கண்டக்ட் பண்ற எல்லா கேம்பஸுமே ஆன் கேம்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில வேற ஒரு காலேஜ்ல கண்டக்ட் பண்றது. சப்போஸ் அவங்க எல்லா காலேஜும் சேர்த்து ஒரே இடத்துல கண்டக்ட் பண்றோம் அப்படின்னு கம்பெனிஸ் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு அலோவ் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃப் கேம்பஸ் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க ஆஃப் கேம்பஸ் டிரைவ் போகும்போதும் யூனிஃபார்ம்ல மட்டும்தான் போக சொல்லுவோம். எதுக்காக அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும், ட்ரெஸ் கோடு கரெக்டா இருக்கணுன்றதுக்காக அந்த யூனிஃபார்ம்ல போக சொல்லுவோம். அதனால யூனிஃபார்ம் நீங்க கரெக்டா ஃபார்மலா ஸ்டிச் பண்ணி வச்சு சரி. அதே மாதிரி கம்பல்சரி ஒரு பிளேஸ்மெண்ட் டிரைவ் அட்டன் பண்றீங்க அப்படின்னா உங்க கையில ஃபைல் இருக்கணும். அந்த ஃபைலுக்குள்ள உன்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உன்னோட இது வரைக்கும் வந்த எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம், எக்ஸ்ட்ரா கோர்ஸ் அட்டன் பண்ண அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்கணும். ஷூ கம்பல்சரி வியர் பண்ணிருக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அந்த அப்பியரன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஹேர் கட் கரெக்டாக இருக்கணும், பியர்ட் கரெக்டாக ஷேவ் பண்ணிட்டு அது கரெக்டாக இருக்கணும். அந்த ட்ரெஸ் கோட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு கம்பல்சரி ஃபார்மல் ஷூ மட்டும்தான் போட்டு வந்துடும். சரி, அந்த மாதிரி உன்னோட அப்பியரன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இன்டர்வியூல செக் பண்ணுவாங்க. அது எல்லாத்துலேயுமே நீ ஓகே அப்படிங்கிறப்ப மட்டும்தான் அவங்க ஒன்று ஹையர் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த ட்ரெஸ் கோட் இதெல்லாம் கரெக்டாக பார்த்து ஒன்ஸ் நீங்க இங்க முடிச்சிட்டீங்க, இன்டர்வியூல பிளேஸ்மெண்ட் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் த்ரூ பிளேஸ்மெண்ட் செல் மூலமா உங்களுக்கு எந்த டேட்ல ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்க சொல்லுவோம். இல்ல அப்படின்னா உங்க ஃபோன் நம்பர், உங்க மொபைல் நம்பருக்கு அவங்களே கான்டாக்ட் பண்ணி இந்த டேட்ல ஜாயின் பண்ணிக்க அப்படிங்கிறது. சப்போஸ் மேலே எல்லாத்துக்குமே காலேஜ் முடியுது அப்படின்னா maximum June first week second வீக்குள்ள எல்லாத்தையுமே ஜாயின் பண்ற மாதிரி அந்த இதுல தான் இருக்கும்.
சரியா? ஏதாவது ஒன் ஆர் டூ கம்பெனிஸ் மட்டும் அதுல இருந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா அல்ஸ்டோம்ல அவங்க ஃபைனல் இயர் படிக்கும் போதே ஒரு மாதம் ட்ரைனிங் இங்கிருந்து போனாங்க. சேலரியோட plus nineteen thousand five hundred சேலரியோட அவங்க ஒரு மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணாங்க. மார்ச் ஒன்னுல இருந்து மார்ச் தேர்ட்டி வரைக்கும் அவங்க ட்ரைனிங் அட்டன் பண்ணாங்க. மறுபடியும் அவங்க அங்கே ட்ரைனிங் முடிச்சுட்டு இங்கே வந்து தான் எக்ஸாமே அட்டன் பண்ணிட்டு மறுபடியும் போய் ஜாயின் பண்ணாங்க. அந்த மாதிரி ஏதாவது இன்டர்ன்ஷிப் அலோவ் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம காலேஜ்ல இருந்து அலோவ் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தோம்னா ஒரு பிளேஸ்மெண்ட்ல என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறது, நீங்க எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிறது. ஓகே, இதுல இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் நம்ம காலேஜ்ல பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் மூலமா ட்ரைனிங்ஸ் மூலமா என்னென்ன ஆஃபர் பண்ணோம், என்னென்ன ட்ரைனிங்ஸ் ஆஃபர் பண்ணோம், என்னென்ன கம்பெனிஸ் வந்தாங்கன்னு சொல்லி லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா three forty nine final year students. அதில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்காக நேம் கொடுத்து வந்து டூ நைன்டி செவன், மீதி ஒரு மூணு பேர் என்டர்பிரினரா போறோம் பிஸ்னஸ் பார்த்துன்னு சொல்லிட்டாங்க. மீதி ஒரு forty nine students higher study போறோம்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அந்த டூ நைன்டி செவன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஃபார்ட்டி டூ கம்பெனிஸ் இங்க இன்டர்வியூக்கு வந்தாங்க. அதுல செவன் ஃபார்ட்டி ஃபோர் அவர், அதாவது ஒரு ஒருத்தரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா more than three offer two offer ரேஞ்சுக்கு போகிறோம். எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க பெரிய கம்பெனி கம்பல்சரி அந்த மாதிரி ரேஞ்ச் கம்பெனிக்கு போனோம் அப்படின்னா இப்போ டெல்பி டிவிஎஸ், பிரேக்ஸ் இந்தியா, டைட்டன் ஸ்பிக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆஃபரோடய நிறுத்திருக்கும். ஏன்னா அவங்க கம்பல்சரி நீ செலக்ட் ஆயிட்ட அப்படின்னா கம்பல்சரி அந்த கம்பெனிக்கு போக போயே ஆகணும் அப்படிங்கிற கிரைட்டீரியா இருக்கும்போது அந்த கம்பெனிக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணியிருப்போம், வேற எந்த கம்பெனிக்கு அலோவ் பண்ணியிருக்க மாட்டோம். சப்போஸ் இதுவே சென்டம் எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி வந்திருந்தாங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த கம்பெனி டிரைவ் அட்டன் பண்ணிக்கலாம். சரி, அந்த மாதிரி கம்பெனி ரேஞ்சை பொறுத்து ஹை சேலரியா இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா அடுத்தடுத்த சான்ஸ் போகும்போது வேற ஒரு அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆகணுன்றதுக்காக அவங்கள அதோடய பிளாக் பண்ணி வச்சிருப்போம். நீ ஒரு பெரிய கம்பெனில செலக்ட் ஆயிட்ட அப்படின்னா மற்ற டிரைவ் உன்னை அட்டன் பண்ண அலோவ் பண்ண மாட்டோம். சரியா? அப்போ சேலரி வைஸ் கம்மியா இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வேற கம்பெனி அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்த கம்பெனி ரேஞ்ச் போகும்போது அது சப்போஸ் இல்லை ஃபிஃப்த் செம்ல நான் அரியர் இருந்துச்சு, மறுபடியும் சாரி ஃபோர்த் செம்ல அரியர் இருந்துச்சு, ஃபிஃப்த் செம்ல நான் மறுபடியும் எழுதி கிளியர் பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்போ இப்போ அரியர் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கு அடுத்து ஏதாவது ஒரு கம்பெனி வரும்போது நோ ஸ்டாண்டிங் அரியர் கேட்டாங்க அப்படின்னா உங்களை அலோவ் பண்ணிடும். இதுதான் இங்க நடக்கிற பிளேஸ்மெண்ட் ப்ராசஸ். ஓகே, லாஸ்ட் இயர்ல என்னென்ன ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணேன்னு சொல்லிடுறேன். இது டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்ததுக்காக கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு கொடுத்தது. அதாவது நீங்க நான் முதல்வன் கோர்ஸ்னு ஒன்று இருக்கு, அந்த ரேங்கிங் படி வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே நம்ம காலேஜ் பத்தாவது ரேங்க், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் நம்மளுது. அதான் பிளேஸ்மெண்ட் அதிகமா வாங்கி கொடுத்தா அந்த ஆஃபர் இதுல. இது last year higher studies join பண்ண ஆல்ரெடி சொன்ன இல்லையா, ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ல உங்களுக்கு சீட் கிடைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா Anna university, M I T, P S G, G C T, சிஐடி அந்த மாதிரி பெரிய காலேஜ்ல யார் யாரு ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஓகேவா? அண்ணா யூனிவர்சிட்டி இந்த லாஸ்ட் டூ இயர்ஸா மட்டும்தான் லேட்டரல் என்ட்ரி அலோவ் பண்றாங்க. அந்த அலோவ் பண்ணதுல இருந்து இயருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம காலேஜ்ல இருந்து யாராவது ஒருத்தர் அங்கே லேட்டரல் என்ட்ரியா ஜாயின் பண்ணியிருப்பாங்க. பிஎஸ்ஜி காலேஜும் ரெகுலரா நம்ம காலேஜ்ல முடிச்சவங்க யாராவது ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பெரிய காலேஜ் குமரகுரு, மகாலிங்கம், இந்த கொங்கு, பிஐடி எல்லாமே இங்கிருந்து முடிச்சுட்டு போனாங்க ஃபுல்லாவே. இவங்க எல்லாருமே அந்த மாதிரி பெரிய காலேஜ்ல இப்போ இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் முடிச்சுட்டு போனாங்க இவங்க எல்லாருமே. அடுத்து இதான் லாஸ்ட் இயர் நம்ம கண்டக்ட் பண்ண ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம். ஆல்ரெடி சொன்ன இல்லையா, அந்த லிங்க்டின் கிரியேட் பண்ண லிங்க்டின் ப்ரொஃபைல்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட் தான். எப்படி உங்களுக்கு ஃபேஸ்புக்ல லிங்க் இருக்க ஒரு ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, சேம் அதே மாதிரி லிங்க்டின்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணலாம். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஜாப் சர்ச் பண்றதுக்காக. அது பின்னாடி வரும்போது உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது சொல்லுவாங்க. அந்த ஐபிஎம் ஸ்கில் பில்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெப்சைட் ப்ராக்டிஸ் பண்ண, அதில் லிங்க்டின் எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும், எப்படி அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணும் பத்தி சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன் இந்தியன் ஆர்மி. இப்போ அந்த அக்னிவீர்னு ஒரு ஸ்கீம் வந்திருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆர்மியில அந்த ஸ்கீமுக்கு எப்படி நாம ரெடி ஆகணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மேஜர் ஒருத்தர் எஸ் எஸ் கில்னு ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஆர்மி ரெக்ரூட்மெண்ட் ஆஃபீஸ் ஒர்க் பண்றாரு. அவரு வந்து ட்ரைனிங் கொடுத்தாரு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதாவது டிப்ளமோ முடிச்சோன்னையும் எப்படி அந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி அவர் வந்து ட்ரைனிங் கொடுத்தாரு. அதே மாதிரி ஸ்போக்கன் ஹிந்தி ட்ரைனிங் நம்ம காலேஜை பொறுத்த வரைக்கும் ஸ்போக்கன் ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே ட்ரைனிங் கொடுத்துறாங்க. ஃப்ரம் நீங்க எப்போ ஃபைனல் இயர் வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் செம்ல அந்த ட்ரைனிங் இருக்கும். சப்போஸ் ஏதாவது நார்த் இந்தியாவில் ஜிண்டால் மாதிரி கம்பெனிஸ் வந்துச்சு அப்படின்னா நார்த் இந்தியாவுக்கு போகும்போது ஹிந்தி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றக்காக ஸ்போக்கன் ஹிந்தி ட்ரைனிங்கும், இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றக்காக ஸ்போக்கன் இங்கிலீஷ் ட்ரைனிங் ரெண்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க கண்டக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி soft skill training, aptitude training வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர்ல அந்த ஃபிஃப்த் செம் ஃபுல்லாவே ஒரு ஒன் மந்த் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ட்ரைனர்ஸ் வந்து உங்க கிளாஸ்க்கே உங்க டிபார்ட்மெண்ட் வைஸ் தனித்தனியா கிளாஸ்க்கே வந்து இனோவா ஸ்கில் இருந்து அந்த ட்ரைனர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க தனித்தனியா உங்க கிளாஸ்க்கே வந்து நார்மல் கிளாஸ் அவர் எப்படி கண்டக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஆப்டிடியூட் ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் ஃபிஃப்த் செமஸ்டர்ல உனாத்தி ஃபவுண்டேஷனோட எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸும், ஃபோர்த் செம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்டிமிஸ்டிக் சொல்யூஷனோட எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில். அதாவது உங்களுக்கு ஃபோர்த் செம்ல இருந்தே கரிக்குலம்லேயே இப்போ இருக்கிற சிலபஸ் படி பாத்தீங்க அப்படின்னா கரிக்குலம்லேயே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் இருக்கு. ஃபோர்த்து செமஸ்டர் இருக்கும், சேம் அதே மாதிரி ஃபிஃப்த் செமஸ்டர் இருக்கும். அதுக்காக பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்காக தான் இந்த எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் ரெண்டுமே ஆர்கனைஸ் பண்ணுது. மோட்டிவேஷனல் ப்ரோக்ராம் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடந்துச்சு லாஸ்ட் டைம். டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது ஒரு இன்டர்வியூக்கு நீங்க போறீங்க அப்படின்னா அந்த time management, soft skill, communication skill எல்லாமே வேணுன்றதுக்காக டைம் மேனேஜ்மெண்ட் நீங்க எப்படி ஒர்க் பண்றீங்க அதை பத்தி ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம். அதே மாதிரி கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் எப்படி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இஸ்ரோ சயின்டிஸ்ட் ஒருத்தர் அவரு இங்க முடிச்சுட்டு போனவர், அவர் வந்து எப்படி கவர்மெண்ட் ஜாப்ஸோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணோம். லாஸ்டா higher study guidance program year wise இங்க நடக்கும். அதாவது ஹையர் ஸ்டடி ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் வில்லிங் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்கும். அதாவது எந்த மாதிரி ரேங்கிங் காலேஜ் இருக்கும், அந்த என்ஐஆர்எஃப் ரேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதை வச்சு இன்ஜினியரிங் காலேஜ் எப்படி செலக்ட் பண்ணும், எந்தெந்த காலேஜ் எந்தெந்த ரேங்கிங் இருக்கு, யூனிவர்சிட்டியில் எப்படி அப்ளை பண்ணலாம், கவுன்சிலிங் ப்ராசஸ் என்ன, அதோட அடுத்தடுத்த ப்ரொசீஜர் என்னங்கிறது எல்லாமே அந்த ஹையர் ஸ்டடி கைடன்ஸ் ப்ரோக்ராம் நடத்துவாங்க. சரிங்களா? அப்போ இது எல்லாம் தான் வந்து லாஸ்ட் இயர் இங்க நடந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லாமே உனக்கு பிளேஸ்மெண்ட்டுக்காக யூஸ் பண்றதான். அந்த பிளேஸ்மெண்ட் நீ எப்படி அட்டன் பண்ணணும், எல்லா இதுக்குமே அந்த பிளேஸ்மெண்ட் நீ எப்படி போல்டா இருக்கணும், கான்ஃபிடன்ட் லெவல் தான். நீ எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆன்சர் பண்ற, எந்த அளவுக்கு போல்டா இருக்க, எந்த அளவுக்கு கான்ஃபிடண்டா இருக்க, உன்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்கு, அது எல்லாமே டெவலப் பண்றதுக்காக மட்டும்தான் இந்த எல்லா ட்ரைனிங் ப்ரோக்ராம். இதை கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லை அங்கேயும் போயிட்டு ஏதோ நடத்துறாங்க அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட்லேயும் நாளைக்கு அப்படித்தான் இருக்கும். அப்போ இதை கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு நல்ல கம்பெனிஸ்ல நீங்க அட்டன் பண்றதுக்கான எப்படி அட்டன் பண்ணணும், எந்த மாதிரி அங்க போய் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது ஃபுல்லாவே இந்த ட்ரைனிங்ல உங்களுக்கு கோச்சிங் கொடுத்துருவாங்க. இதெல்லாமே லாஸ்ட் இயர் நடந்த அந்த ப்ரோக்ராம். இது ஜிடிடி எப்பவுமே உங்களுக்கு த்ரீ டேஸ் நடக்கிற மாதிரி இருக்கும். ஃபிஃப்த் செம் ஒன்ஸ் நீங்க ஃபிஃப்த் செம் கம்ப்ளீட் பண்ணி, அதாவது பிளேஸ்மெண்ட் கம்பெனிஸ் எல்லாமே வர்ற அந்த டைமுக்கு முன்னாடி ஜிடிடி எப்பவுமே கண்டக்ட் பண்ணுவோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீ ட்ரைனிங் தான். அவங்க வந்து உங்களுக்கு த்ரீ டேஸ் ஃபுல்லாக அதுக்கு, அதாவது மார்க் இன்டர்வியூன்னு சொல்லுவாங்க, அதே இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவங்களும் ஒரு மார்க் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த ரிட்டன் டெஸ்ட்டு, அந்த ஜிடி, அந்த உள்ள போய் பர்ஃபார்ம் பண்றது எப்படிங்கிற அந்த ஹெச்ஆர் ரவுண்ட் எல்லாத்துக்குமே அவங்க மார்க் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி உங்களுக்கான ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ஜிடிடி ட்ரைனிங் தான் அது. இது உனாதி ஃபவுண்டேஷன் அந்த அந்த ட்ரைனிங் ஃபுல்லா லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸுக்கு மேலேயே அந்த ட்ரைனிங் நடந்துட்டு இருந்துச்சு. இது அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கான அந்த ட்ரைனிங் நடந்த ப்ரோக்ராம். இது ஆப்டிடியூட் ட்ரைனிங். லாஸ்ட் இயர் சொன்ன இல்லையா, அந்த இனோவாஸ்கில் பெங்களூர்ல இருந்து வந்து ரெண்டு ட்ரைனர்ஸ் இங்கேயே ஸ்டே பண்ணி உங்களுக்கு one and half months class எடுத்துட்டு இருந்தாங்க. ஆப்டிடியூட் ட்ரைனிங் உங்க சீனியர்ஸ்க்கு எடுத்துட்டு இருந்தாங்க. இது ஆப்டிமிஸ்டிக் ட்ரைனிங், செகண்ட் இயருக்கான எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் ட்ரைனிங். இது கவர்மெண்ட் ஜாப்ஸ் அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடந்துச்சு இல்லைங்களா, இஸ்ரோ அவரு வந்து கண்டக்ட் பண்ண அந்த ட்ரைனிங். இது ஹையர் ஸ்டடி கைடன்ஸ் ப்ரோக்ராம். எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹையர் ஸ்டடிஸ் போறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அதுக்கான கைடன்ஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்துச்சு. இது அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன் இந்தியன் ஆர்மி, அந்த அக்னிவீர் ஸ்கீம் பத்தி அந்த எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரைனிங் ப்ரோக்ராம்.
இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் நாம கண்டக்ட் பண்ண ட்ரைனிங் ப்ரோக்ராம். நெக்ஸ்ட் பிளேஸ்மெண்ட் மொத்தமாக ஃபார்ட்டி டூ கம்பெனிஸ் வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கான ஃபோட்டோஸ், அதில் யார் யார் செலக்ட் ஆனாங்க அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் எல்லா கம்பெனிஸ்க்கும் அவங்க கோரிலேட்டடாக என்னென்ன வேணுமோ, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவில் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனிக்கு மட்டும் அலோவ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா அதுக்கான சாஃப்ட்வேர் பிகே சிஸ்டம், தேசி க்ரூ அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக வந்துடும். சரி, அதே மாதிரி ஐஎன்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்பிக்கு, டைட்டனு, ஜி ஆயில் அண்ட் கேஸ் அந்த மாதிரி அந்த ஸ்பெசிஃபிக்கான கம்பெனிஸ் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்குது. அதெல்லாமே அந்த பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர் சொல்லும்போது அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்தெந்த கம்பெனி ஸ்பெசிஃபிக்காக இருக்கோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது டைட்டன்ல செலக்ட் ஆனது. இதுக்குள்ளேயே நம்மளுக்கு வரல ஹையர் ரேஞ்சில் வர சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிர்லா பெயிண்ட்ஸ் ஒன்று இருக்கும், டைட்டன் ஒன்று இருக்கும், எமர்சி ஒன்று இருக்கும். இந்த மூணு கம்பெனிஸ் தான் வந்து நம்மளுக்கான ஹையர் சேலரி. அதாவது twenty seven thousand and above வந்து ஹையர் பண்றது அவங்க தான். லாஸ்ட் இயர் டைட்டன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக பத்து ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆயிருந்தாங்க. அதாவது டைட்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஃபிஃப்த் செம் எண்டில் அந்த மாதிரி வர மாதிரி. லாஸ்ட் இயர் மட்டும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கான ப்ராஜெக்ட் கொஞ்சம் ஒர்க் இருந்தனால கடைசியாக அவங்க இந்த மார்ச்ல தான் கண்டக்ட் பண்ணாங்க. கடைசி டிரைவே நம்மளுக்கு டைட்டன் தான் இருந்துச்சு. அதில் பத்து பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க. பிர்லா ஓப்ஸ் பிர்லா பெயிண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty seven thousand nine hundred salary இருக்கும். இதில் வந்து ட்ரிபிளில லாஸ்ட்டாக முடிச்சுட்டு போன ஒரு பொண்ணு செலக்ட் ஆனாங்க. அதுக்கு முன்னாடி இயர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎன்சியில் ரெண்டு பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க. பிர்லா பெயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா ஆஃப் கேம்பஸ் டிரைவ்ல வரும். இது எல்லாமே அந்தந்த கம்பெனிஸ் எது எது கேம்பஸ் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஃபோட்டோஸ் இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட் இயர் அந்த தனுராய் ஹோல்டிங்ஸ்ங்கிற ஒரு சரியா லாஸ்ட் இயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுராய் ஹோல்டிங்ஸ்ங்கிற ஒரு அரப் கண்ட்ரியில் இருக்க ஒரு கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்மள பிளேஸ்மெண்ட்டுக்காக அப்ரோச் பண்ணாங்க. அதில் மெக்கானிக்கல் மெட்டலர்ஜி டிபார்ட்மெண்ட் அந்த கேண்டிடேட் மட்டும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான சேலரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் ருபீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதாவது நாற்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதுல வந்து ஒரே ஒரு மெட்டலர்ஜி பையன் மட்டும் செலக்ட் ஆயிருக்கான். அவனுக்கு இப்போ பாஸ்போர்ட் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சது. அவன் ஜூலைல ஜாயின் பண்ற மாதிரி. ஓகேவா? இதெல்லாமே லாஸ்ட் இயர் எந்தெந்த கம்பெனி வந்துச்சு, அதுல டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆனாங்க அப்படிங்கிறது இருக்கும். அதுலயே சேலரி எல்லாமே மென்ஷன் ஆயிருக்கும். அண்ட் ட்ரைனிங் செல் நம்ம காலேஜ்ல இருக்கிற ஆக்டிவிட்டிஸ். இப்போ பிளேஸ்மெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கேட்கலாம்.